ஹலோ நேயர்களே, உங்களை சாயி ஸ்மைல்ஸுக்கு வரவேற்கிறேன். தூக்கம் இன்மையால் அவதிப்படுபவர்களா நீங்கள்? அப்படி என்றால் இந்த யோகா தொகுப்பு உங்களுக்கானது. இன்று நான் உங்களுக்கு ஒரு மென்மையான இரவு நேர யோகா பயிற்சிக்கு அழைத்து போக போகிறேன். இது உங்கள் மனதை அமைதிப்படுத்தும், உடலை தளர்வடைய செய்யும், உங்களை ஆழ்ந்த நிம்மதியான நீண்ட நேர உறக்கத்திற்கு தயார்படுத்தும். இந்த ஆசனங்களை உறங்குவதற்கு முன் நாம் செய்தால் நாள் முழுவதும் இருந்த சோர்வு, களைப்பு, மன அழுத்தம், பதட்டம் ஆகியவை குறைந்து உங்களது பாராசிம்பத்தட்டிக் நரம்பு அமைப்பு தூண்டப்பட்டு ஓய்வு நிலையை வளர்க்கும். அதான் முதல்ல ஒரு அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நம்ம ஆரம்பிக்கலாம். கால்களை சம்மணமிட்டு அமருங்கள். உங்களது முதுகுத்தண்டை நேராக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கண்களை மூடிக்கங்க. நல்லா ஆழமாக மூச்சு மூக்கு வழியாக எடுத்து மெதுவாக மூக்கு வழியாகவே மூச்சை விடுங்க. 3லேருந்து 5 தடவை அது மாதிரி மூச்சை எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நாடி சோதன் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு வலது சைடு மூக்கை அடைச்சிட்டு இடது பக்கமாக மூச்சை உள்ளே இழுத்து கொஞ்ச நேரம் மூச்சை நெஞ்சிலேயே வச்சுட்டு அப்புறம் வலது புறமாக மூச்சை வெளியே விட்டுட்டு திரும்பவும் வலது புறமாகவே மூச்சை உள்ளே இழுத்து கொஞ்ச நேரம் மூச்சை நெஞ்சில் வச்சுட்டு இடது பக்கமாக மூச்சை வெளியேற்றலாம். இது மாதிரி ஒரு 5 தடவை செஞ்சுட்டு கைகளை நல்லா தேய்ச்சி சூடுபடுத்தி கண்ணு மேலே வச்சு ஒத்திக்கணும். ஒத்திக்கிட்டு அந்த இளம் சூட்டை அனுபவிச்சுக்கிட்டே திரும்ப 3 முறை நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. பிறகு கைகளை தலையின் மேன்புறமும் பின்புறமும் கொண்டு போய் தடவிட்டு முன்பக்கம் வந்துடுங்க. இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நரம்பு மண்டலம் பேலன்ஸ் ஆகி நம்மளுடைய மைண்ட் காம் ஆகும். அடுத்தது யோகா பயிற்சிக்கு போகலாம். ஆசன பயிற்சிக்கு முதல் பயிற்சி பாலாசனா அல்லது சைல்டு போஸ். அதற்கு முதலில் வஜ்ராசனாவில் உட்கார்ந்து முன்புறமாக உடம்பை சாய்ச்சி தலையை கொண்டு போய் மேட்டில் வைக்கணும். கைகளை தலைக்கு முன்னாடி நீட்டி வச்சுக்கணும். நல்லா மூச்சு வெளியே இழுத்து விட்டுக்கிட்டே முன்னாடி தலையை சாய்ச்சி தலையை கொண்டு போய் வைக்கணும். அடுத்து நம்ம செய்கிறது பக்ஷி முத்தாசனா. அதுக்கு கால்களை நீட்டி உட்காந்துட்டு கைகளை முன்பாட்டி நீட்டி அப்படியே கொண்டு போய் காலை பிடிச்சிட்டு அப்புறம் கால்களின் இடைப்பகுதியை பிடிச்சிட்டு தலையை 2 கால்களுக்கு மத்தியில் போட முயற்சி பண்ணணும். இது பக்ஷி முத்தாசனா. அடுத்த பயிற்சி நம்ம செய்ய போகிறது சைடில் காலை திருப்புறது. அதுக்கு முதல்ல வலது காலை மடித்து முட்டியை இடதுபுறமாக திருப்பிட்டு முகத்தை வலது பக்கமாக திருப்பிக்கலாம். இதனால் வயிற்று பகுதியில் ஒரு ட்விஸ்ட்டு கிடைக்கும். அப்போ அது நம்மளுக்கு ஜீரண சக்தியை அதிகமாக்கும். அடுத்தது இடது பக்கம் அதே மாதிரி செய்யலாம். இந்த பயிற்சிகள் ஒரு நிமிஷத்துக்கு நம்ம செய்யணும். அடுத்து நம்ம செய்ய போகிறது விபரீத கரணி. அதற்கு செவுத்து பக்கமாக போய் படுத்துட்டு கால்களை உயர்த்தி செவுத்துல வச்சு நம்ம ரெஸ்ட் பண்ணணும். அது ஒரு 2 நிமிடங்கள் இந்த பொசிஷனில் இருக்கணும். கால்களை உயர்த்தி இருந்த பின்னாடி 2 நிமிஷம் கழித்து கால்கள் ரெண்டுத்தையும் பக்கவாட்டில் நல்லா உங்களால் எவ்வளவு பிரிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் பிரித்து திரும்ப ஒரு 2 நிமிடம் அதே பொசிஷனில் இருக்கணும். மனசு கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ்டாக இருக்கணும். எண்ணங்க ஓட்டங்கள் எல்லாம் தவிர்த்துருங்க. Just relax your body and mind. அதுக்கப்புறம் திரும்பி படுத்துட்டு நம்ம செய்ய போகிறது பட்டர்ஃப்ளை போஸ். அதுக்கு பாதங்கள் இரண்டையும் சேர்த்து முட்டியை முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய மேட்டுக்கு ரீச் ஆகிற மாதிரி சைடில் வச்சுட்டு கைகளை உடம்பின் பக்கவாட்டில் வச்சுட்டு கண்ணை மூடி ஒரு நிமிஷத்துக்கு நம்ம கம்ப்ளீட்டாக உடம்பையும் மனசையும் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். கடைசியாக நம்ம செய்ய போகிறது சாந்தி ஆசனம். சாந்தி ஆசனா செய்கிறதுக்கு கையையும் காலையும் நீட்டி படுத்துட்டு கால்களை கம்ப்ளீட்டாக தளர்வாக விட்டுருங்க. உடம்புலேருந்து லேசாக பிரித்து விட்ருங்க. கைகளையும் அதே மாதிரி உடல்லேருந்து சைடில் வச்சுட்டு நம்மளுடைய உள்ளங்கை நேராக சீலிங்கை பார்த்த மாதிரி இருக்கட்டும். அது மாதிரி படுத்து கம்ப்ளீட்டாக நீங்கள் ரிலாக்ஸ். கண்ணை மூடி உங்களுடைய உடல் அப்படியே மேட்டில் தளர்ப்பாக ஆகிறத உணருங்க. எண்ணங்களை எல்லாம் தவிர்த்துட்டு உங்கள் கால் விரல் முதற்கொண்டு ஒரு ஒரு அவயத்தையாக மனக்கண்ணில் கொண்டு வந்து அப்படியே மனசாலேயே வருடி கொடுத்துட்டே வாங்க. எங்கேயாவது வலியோ இறுக்கமோ இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நிறுத்தி திரும்பவும் அந்த பாகத்தை மனசுக்கு கொண்டு வந்து ஒரு 3 மூச்சு நல்லா இழுத்து விடுங்க. எந்த வலி எந்த இறுக்கமுமே இல்லை அப்படின்னா இயல்பாக மூச்சை எடுத்து விட்டுட்டு நல்லா ஆழமாக மூச்சை எடுத்து விட்டுட்டு கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய மூச்சை எப்படி நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் 2 கைகளையும் தேய்ச்சிட்டு கண்ணு மேலே வச்சு ஒத்திட்டு நிதானமாக எந்திரிச்சு உட்கார்ந்த நிலைக்கு வாங்க. உட்கார்ந்த நிலைக்கு வந்த பிறகும் திரும்பவும் அமைதியாக கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பயிற்சியை முடிச்சுக்கலாம். என்னோடு சேர்ந்து இந்த பயிற்சியில் ஈடுபட்டதுக்கு நான் உங்களை ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த ரொட்டீனை நீங்கள் தினமும் ராத்திரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆழமான தூக்கம் கிடைக்கும், மனசும் ரிலாக்ஸ் ஆகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.